Hi friends, welcome to Bhavani aari creatives. இன்றைக்கி நம்ம இன்னொரு லாஸ்ட் ப்ளவுஸு, செவன்த் ப்ளவுஸ் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராண்ட் ப்ளவுஸு, கிராண்டாக தான் கேட்டிருந்தாங்க. நம்ம வந்து இந்த ப்ளவுஸில் என்ன ஒர்க்கு அப்படிங்கிறது பார்க்குறதுக்கு முன்னாடி அதுக்கப்புறம் ப்ரைஸு என்ன அப்படிங்கிறத நம்ம வீடியோ லாஸ்ட்டில் எப்பயும் போல் சொல்லுவோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க அண்ட் கமெண்ட்டும் பண்ணிடுங்க. ஸோ இப்போ இந்த ப்ரை ப்ரைடல் ப்ளவுஸ் பார்க்கலாம். ஸோ அவங்களோட ப்ரைஸ் வந்து அக்கா எனக்கு இந்த பட்ஜெட்டில் போதும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சரி ஓகேம்மா, அந்த பட்ஜெட்லேயே நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது என்ன பட்ஜெட் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கடைசியில் சொல்கிறேன். ஸோ இப்போ நம்ம ஆஸ் யூஷுவல் வந்து பேக்கில் வந்து அவங்க இதுவும் அவங்க காமிச்ச டிசைன் தான், நான் எதுவுமே சூஸ் பண்ணல. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் ஃபிட்டிங் தான் நான் வந்து கொஞ்சம் நிறைய ஒர்க் பண்ணியிருக்கேன் ஹேண்ட்லலாம். ஸோ எக்ஸ்ட்ரா வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். மற்றபடி அவங்க காமிச்ச சேம் டிசைன் தான். பேக் நெக்கில் வந்து எப்பயும் போல் ஆஸ் யூஷுவல் வந்து சுகர் பீட் அண்ட் நாலாம் நம்பர் பீட் அண்ட் லோடிங் அந்த மாதிரி தான் கொடுத்துருந்தேன். ஹேண்டு வந்து பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் சுகர் பீடு, நாலாம் நம்பர் பீட், சுகர் பீட், நாலாம் நம்பர் பீட், இது மாதிரி ஒரு த்ரீ டைம்ஸ் அந்த மாதிரி நான் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் பார்க்க பார்டர் வந்து பெருசாக இருக்கணும் அப்படின்றதுக்காக. ஸோ அந்த மாதிரி ரெண்டு நாலாம் நம்பர் பீடு ஒரு லைனும் ரெண்டு நாலு லைன் சுகர் பீடும் அந்த மாதிரி வந்து நான் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லோடிங் வந்து நான் கொடுத்துக்கிட்டேன். ஏன்னா கொஞ்சம் லோடிங் கொடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் பார்க்க அழகாக இருக்கும். அவங்க வந்து லோடிங்லாம் வேண்டாம், இது சாரியோட கலர் வந்து என்னன்னு தெரியல, செல்ஃபாக தான் இருக்குது, அதனால் உங்கள் இஷ்டம்க்கா, நீங்கள் லோடிங் போட்டாலும் போடலாலும் அது உங்கள் இஷ்டம், த்ரெட்டு கலர் இதுதான், சாரீ என்ன கலர்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே, நான் என்ன யோசிச்சேன்னா காப்பர் ஜர்ரி மேலே நம்ம சாண்டில் கலர் த்ரெட்டு கொடுத்தோன்னா அழகாக தான் எடுத்து கொடுக்கும். அதனால் நான் வந்து அவங்களுக்கு நான் சொல்லலை த்ரெட்டு கொடுக்க போகிறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு நானே வந்து லோடிங் வந்து நான் கொடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா வந்து சுகர் பீட் லோடிங் கையில் வந்து நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா கையோட பார்டர் வந்து நல்லா இருக்கணும், பார்க்கறதுக்கு தெரியணும் அப்படின்ட்டு. ஏன்னா அவங்க ஸ்பெசிஃபிக்காக மேலே கேட்டது வந்து செக்குடு டிசைன் தான். ஸோ அதே மாதிரி செக்குடு வந்து அவங்க சொன்ன மாதிரியே பண்ணிவிட்டு கீழே பார்டர் வந்து அவங்க கொடுத்த டிசைனில் கம்மியாக இருந்தது. நான் என்ன பண்ணேன்னா எக்ஸ்ட்ரா வந்து சுகர் பீட் லோடிங், அதுக்கப்புறம் வந்து த்ரெட் லோடிங். அண்ட் நான் எப்பயுமே வந்து ஒரு கஸ்டமர் கொடுக்குறாங்க அப்படின்னா என்னோட என்னால் என்ன எஃபெக்ட் பண்ணி அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா பண்ணி தர முடியுமோ அப்படி தான் பண்ணி தருவேன். ஸோ அதே மாதிரி தான் இந்த ப்ளவுஸும் வந்து நான் ஒரு மூணு லைன் நாலு லைன் எக்ஸ்ட்ராவே பண்ணி கொடுத்தேன். ஸோ அவங்க பார்க்கும்போது நல்லா இருக்கணும், கிராண்டாக இருக்கணும், அவங்க எதுவுமே சொல்லக்கூடாது, குறையே சொல்லக்கூடாது, திருப்பி திருப்பி நம்மக்கிட்டேயே வரணும். இதுதான் என்னோடய ட்ரிக்ஸாக இருந்து இருக்கும் எப்பயுமே. நீங்கள் நான் நிறைய பேருக்கு ப்ளவுஸ் பண்ணி கொடுத்துருக்கேன், அவங்களே சொல்லுவாங்க எப்பவுமே எக்ஸ்ட்ரா ஃபஸ்ட்டு வந்து சொல்ல மாட்டேன், இல்லை இதுதான் பண்ணி தருவேன் அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் வந்து என்ன பண்ணுவேன்னா அவங்களுக்கே தெரியாமல் போட்டு கொடுப்பேன். ஸோ அவங்க அந்த ப்ளவுஸ் பார்க்கும்போது ஹாப்பியாக வாங்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னோடய ஐடியா. ஸோ அது நான் நிறையா கஸ்டமருக்கு நான் அப்படி தான் பண்ணி தருவேன். அது என்கிட்ட போட்டவங்களுக்கு தெரியும் மேக்ஸிமம்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோல்டு ப்ள அந்த சாண்டில் கலர் ப்ளவுஸு நான் கையில் வந்து நல்லா கிராண்டாக கொடுத்துட்டு செக்குடு எப்பயும் போல் அஷல் போட்டால் அதுக்கு மணி வந்து தொங்குற மாதிரி வந்து போட சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி பண்ணிட்டேன். ஹேங்கிங்ஸ் வந்து எப்பயும் போல் நம்ம ஆஸ் யூஷுவல் போடுவோம்ல, நான் இந்த வாட்டி ஃப்ளவரோ எல்லாத்துக்குமே ஒன்று ஒன்று ஹேங்கிங்ஸ் போட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு ஃப்ளவர் போட்டேன், அதுக்கப்புறம் வந்து டைமண்ட் போட்டேன், அப்புறம் ரவுண்டு போட்டேன், அதுக்கப்புறம் பெரிய ஃப்ளவர் போட்டேன், அப்புறம் மாங்காய் போட்டேன். ஸோ அஞ்சு ஆறு ப்ளவுஸ்க்கு நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போட்டோம். ஸோ அப்போ நான் வந்து இதுக்கு சரி எப்பயும் போல் ஆஸ் யூஷுவல் நம்ம ட்ராப்பே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ராப்பே போட்டேன். என்னென்னா ஒரே ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன். நாலு ப்ளவுஸு வீடியோ எடுத்தேன், ஆனால் மூணு ப்ளவுஸ் என்னால் எடுக்க முடியல. நான் பேசி வீடியோ எடுக்கணும் அப்படின்னு நினச்சேன். ஏன்னா லாஸ்ட்டு மினிட்டு என்னால் வீடியோ எடுக்க முடியல. இந்த ப்ளவுஸ் முடிக்கும் போது எனக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு. நான் ஒரு நாள் தூங்காமையே ஃபுல்லாக இருந்து இந்த ப்ளவுஸு கடைசியில் முடித்து கட்ட கட்டுன்னு, ஏன்னா அவங்க கொடுத்த டைம் வந்து பத்து நாள் தான். பத்து நாளில் நான் ஏழு ப்ளவுஸு முடிக்கணும். அதுக்கு நடுவில் கார்த்திகை தீபம் வந்துருச்சு. அப்புறம் நான் திருவண்ணாமலை கிரிவலம் போயிட்டேன். ஸோ அதனால் நிறைய வந்து எனக்கு ஸ்ட்ரகிள் ஆனதுனால நான் ஒரு நாலு நாள் எனக்கு லீவ் ஆகிட்டதுனால என்னால் வந்து பண்ண முடியல. அதுக்கப்புறம் லாஸ்ட் மினிட்ல இந்த ப்ளவுஸ் நான் கடகடன்னு பண்ணி அவங்களுக்கு வந்து டெலிவரி பண்ணதுனால என்னால் வந்து இந்த மாதிரி வீடியோ தான் எடுக்க முடிஞ்சு தவிர என்னால் ரெடியாகி உங்க கூட ஷேர் பண்ணி பேச முடியல. அப்படி காட்டணும்னு ஆசைப்பட்டேன், காட்ட முடியல. நாலு ப்ளவுஸ் தான் என்னால் வந்து காமிச்சு வீடியோ எடுக்க முடிஞ்சுது. ஸோ இதெல்லாம் வந்து இப்படி நார்மலாக வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதோட பட்ஜெட் பார்க்கலாம். இந்த டிசைனுக்கு வந்து நான் எவ்வளோ வாங்கியிருந்தேன் அப்படின்னா ஃபோர் ஃபைவ்க்கு நான் வாங்கியிருந்தேன். ஃபோர் ஃபைவ் அப்படிங்கிறது ஒர்த்தா இல்லையான்றதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான டிசைனில் சந்திக்கலாம். இந்த ஏழு ப்ளவுஸுமே ஃபினிஷ்டு. ஸோ எப்படி இருக்கணும்னு நீங்கள் சொல்லுங்கள். Okay, bye bye.